Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்கான கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்புகள் நான் சொல்கிறேன், அதை வச்சு குறிப்புகளுக்கான விடையை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. புதிர்கட்டங்கள் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புதிர்கட்டங்களுக்கான விடைகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து மொத்தம் ஆறு கட்டங்களை கொண்ட ஒரு புதிர் தான். முதல் எழுத்தான குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு குறிப்பு நான் சொல்கிறேன். சோம்பல் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் தான் இது. துருத்துருன்னு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சோம்பல் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் தான் இது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.